இது நாள் வரைக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டது எல்லாமே ரொம்பவே அதிகப்படியான கஷ்டங்களும் துன்பங்கள் தாங்க முக்கியமா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஜென்மசனியின் மூலியமா பட்ட துன்பங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம் ஒவ்வொரு நாளுமே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அந்த நாள் தொடங்கி அந்த நாள் முடிவதற்கு முன்பாக ஏற்பட்ட கஷ்டத்தை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டேதான் இருக்கணும் ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஜென்மசனினால எவ்வளவோ துன்பங்கள் அனுபவிச்சுட்டாங்க முக்கியமா இந்த வாழ்க்கையை ஏன்டா வாழ்றோம் இதுக்கு மேல நல்ல வாழ்க்கைய வாழ முடியாது அப்படின்ற அளவுக்கு கண்கள் கலங்கி கண்ணீரோடு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் இப்போ இந்த நிமிஷம் எடுத்தா கூட கும்பராசினுடைய வாழ்க்கையில எப்போதுமே இதாவது ஒரு சண்டைகள் சச்சரவுகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டேதான் இருக்கும் இவங்க இப்படிப்பட்ட சண்டை இருந்து உள்ள போயிடக்கூடாது நீங்க இன்னும் தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள உள்ள போய் ரொம்ப தனத்தனே காயப்படுத்த கூடாது கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நிறைய யோசிப்பாங்க ஆனா இவங்க என்னதான் இவங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்திச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கவே இல்லைங்க முக்கியமா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எல்லா நேரங்களிலும் யாரையும் யாருக்கும் தெரியாம ஏற்பட்ட பிரச்சனைகள் என்பது ரொம்பவே அதிகம்ங்க நாட்கள் எத்தனை நாட்கள் கலந்து போனாலும் சரிங்க கும்பராசினுடைய வாழ்க்கையில நினைச்சது போல் அனைத்துமே மாறி நல்லதுன்றது நடக்கல இதாவது ஒரு சில கோளாறுபாடுகள் தேவையில்லாத சண்டைகள் குழப்பங்கள் என்பதுதான் அதிகமா ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையே பழமொழியில கும்பராசினுடைய வாழ்க்கை ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயத்தை நினைச்சு இவர்கள் பயப்படவோ இல்ல கண்ணீர் விட்டு கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காதுங்க முழுக்க முழுக்க இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இது வரைக்கும் மாறாத இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களிலும் நன்மைகளையும் இருக்கிறார்கள் அது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நல்லது ஏற்படுத்தி கொடுக்க போகுது நல்லது நடக்க போகுது அப்படின்றத பத்தி தின தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய வில்லைக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க கும்ப ராசிக்கார நேர்களே முதல் விஷயமே அதாவது இந்த கும்ப ராசினுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே என்ன தெரியுமாங்க மாற்றம் ஏற்பட போகுது இது நாள் வரைக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் தான் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட நம்மளை என்ற ஒரு வருஷம் அதுதாங்க முதல் மாற்றமே உங்களுடைய குடும்பத்தார்கள் மதிக்கும் அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்க போயிருங்க அப்படி என்ன மாற்றம் ஏற்பட பாக்கறீங்களா உங்களுடைய குடும்பத்தார்கள் நீங்க சொல்ல போனா ஒரு சுபகடியம் நடக்குது சுப நிகழ்ச்சிக்கு நீங்க போற அதாவது உங்களுடைய குடும்பத்தார்கள் போறாங்க அப்படின்ற போது உங்களை மட்டும் எப்படியாவது அங்கிருந்து தவித்துட்டு போகணும்னு நினைப்பாங்க நீங்க மட்டும் வராதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க நீ வந்தும் ஒரு யூஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க முக்கியமா இந்த குடும்பத்தார்களோட சொந்தக்காரங்களா இருப்பாங்க பாத்தீங்களா இவன் உன்னத்துக்குமே ஆகாதவன் பார் இவகிட்ட எல்லாம் என்ன மரியாதை இருக்கு போய் பேசிட்டு இருக்கீங்க நேரத்தை வேணாக்காவும் வாங்க அப்படின்ற மாதிரி எல்லா நேரங்களிலும் இந்த கும்பராசிக்காரர்களை படாத பாடு படுத்திடுவாங்க வார்த்தைகளாலேயே கொள்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி இந்த கும்பராசிக்காரர்களை வார்த்தைகளாலேயே சாவடிச்சிருவாங்க ஆனா இனி இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்காது முக்கியமா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நிலைமை வருவது காரணம் தொழில் தொடங்கி நஷ்டம் ஏற்பட்டது முக்கியமான ஒரு காரணம் தொழில்ல கொஞ்சம் அனுபவமிக்க ஒரு நபராக தான் இருப்பாங்க முக்கியமா தொழிலை பத்தி கொஞ்சம் நாளை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆரம்பிச்சும் இருப்பாங்க ஆனா இவங்க நினைச்ச மாதிரி அந்த தொழில் போகாததுனால பெரும் நஷ்டத்தை சந்திச்சுட்டாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த தொழில் இப்படி நஷ்டம் வந்துருச்சு அதை வியாஜயே சமாளிச்சலாம் அப்படின்னு முயற்சி பண்ண பண்ண மீண்டும் மீண்டும் தேவையில்லாத விஷயங்கள்ல கடன் வாங்கி கடன் வாங்கி ரொம்ப பெரிய இழப்புகளை ஏற்படுத்திட்டாங்க இதுவே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருந்துச்சு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மற்றவர்கள் முன் தன் மதிப்பை குறைக்கிற மாதிரி இது முதல் காரணம் ரெண்டாவது என்னன்னா ஒரு நல்ல ஒரு வேலை என்பது கிடைக்கல பல லட்சங்கள் கட்டி படிப்புகளை முடிச்சிருக்கக்கூடிய இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அவங்க நினைச்ச மாதிரி ஒரு எதிர்பார்த்த வேலைன்றது கிடைக்கல ஏதோ கிடைச்ச வேலைக்கு போற மாதிரிதான் இவங்க போயிட்டு இருக்காங்க கும்பராசிக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைச்சாலும் கூட நல்ல சம்பளம் இருந்தாலும் கூட அதுல ஒரு சில தேவையில்லாத பிரச்சனைகள் என்பது ஏற்படும் முக்கியமா அங்க அந்த வேலை செய்யக்கூடிய இடங்கள்லயே சக ஊழியர்கள் எல்லாருமே இவர்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க ரொம்ப நண்பர்கள் போல பழகுவாங்க ஆனா உண்மை என்னன்னா காரியத்தினுடைய அந்த நேர காலங்கள் வரும்போது மொத்தமா கவிழ்த்து விட்டு போகக்கூடிய நிலைமைதான் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படும் என்னதான் சொல்லுவாங்க கும்பராசிக்காரர்கள் எனக்கு எல்லாம் ஒண்ணு அப்படி இல்ல சமயம் நானும் கும்பத்துலதான் இருக்கேன் என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் நல்ல நல்ல வேலை கிடைச்சு நல்லதா இருக்கேன் எனக்கு அப்படி எல்லாம் ஒண்ணு இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு நடக்கலைன்னா நடக்க போகுதுன்றத அடுத்ததான் நீங்க தெரிஞ்சுக்கணும் உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க அதை தப்பிக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க கொஞ்சம் சூதாரமா இருக்க வேண்டியது அவசியங்க கும்பராசினுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்த நபர்களா இருக்கிறாங்க நான் தாண்டா எல்லாம் அப்படின்ற மாதிரி அப்படியே உச்சத்துக்கு ஆதிக்கத்த செலுத்துனதுக்கப்புறம் தீர்னு ஒரு நாள் மொத்தமா இருக்கிறதுனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு அது போலேயும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கலாம் நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இருக்க பாருங்க இது மட்டும் இல்லைங்க மரியாதை மட்டும் இல்லைங்க உடல் சார்ந்த நோய் உபாதைகளும் கொஞ்சம் அதிகமாவே வந்துகிட்டு இருக்கும் முக்கியமா இவங்களுடைய உடல் சார்ந்த நோய் உபாதைகள் வருவது மூலியமா மத்தவங்க எல்லாருக்கும் அறுவருப்பு தன்மையை ஏற்படுத்துற அளவுக்கு மத்தவங்க எல்லாருமே இவங்களை பார்ப்பாங்க இன்னும் இப்படி இருக்கு இப்படி அச்சு அப்படின்ற மாதிரி பாப்பாங்க ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து மாற்றம் ஏற்படவே ஏற்படாதுன்னு நினைச்ச இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும் நாள் வரைக்கும் எத்தனையோ நோய்களினால குடும்பத்தார்கள் கூட இவங்களை ரொம்ப காயப்படுத்தியிருப்பாங்க அப்படிப்பட்ட எல்லா நோய்களும் முற்றிலுமாக தீர்ந்து மனசாராக சொல்றாங்க கும்பராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷமான ஒரு விஷயத்த வாழ ஆரம்பிப்பாங்க அது மட்டும் இல்லைங்க தனக்கு திருமணம் ஆகல என்ற ஒரு வருத்தம் ரொம்ப பெரிய வருத்தம் என்பது ஆண்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் பெண்களுக்கும் இருக்கும் ஆனால் ஆண்களுக்கு விட அதிகமா இருக்கும் ஏன்னா வயசு போய்கிட்டு இருக்கு ஆண்களுக்கு ஆனா திருமணம் நடக்கல என்னடா இது என்னுடைய வாழ்க்கையில மட்டும் எப்படி இப்படி திருமணம் நடக்காம இருக்கு நான் இதற்கு என்னதான் செய்வேன் இதற்கு பரிகாரமே இல்லையா அப்படின்ற மாதிரி ரொம்ப போட்டு மனசு போட்டு குழப்பி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்படி இந்த திருமணத்தால ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி இனி வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக தீர்ந்து சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழத் தொடங்குவார்கள் கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களை பத்தி சொல்லணும்னா முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம சொல்ல வரோம் எப்போதுமே யாரை பார்த்தாலும் சரி தான் கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த மத்தவங்களுக்கு உதவியாக செய்யக்கூடிய ஒரு நபர்னா அது இவர்கள் தான் தங்கிட்ட இப்போ எப்படி படம் இருக்கு அப்படின்னாலும் சரி தன் குடும்பத்தார்கள் கொடுக்காத நீ எது கொடுக்குற உனக்கு எதுவும் தேவையில்லாத வேலை இப்படின்னு எந்த ஒரு விஷயத்தை வச்சுனாலும் சரி அவங்க சொல்லுவாங்க நீ எதுக்கு பண்ற உனக்கு இதெல்லாம் தேவையா உன் வேலை ஏதோ அதை பார்க்க வேண்டியதானே நீ ஏன் மத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க ஆனா இந்த கும்பராசிக்காரர்கள் கேட்க மாட்டாங்க ஏமா நம்மள மாதிரி தான் அவங்களும் மனசு அவங்க கஷ்டப்படுறாங்க ஒருவேளை சாப்பாடுக்கு நம்ம முடிஞ்ச உதவிகளை செய்யறதுனால நம்ம சொத்தா மூழ்கி போக போதும் இல்லை நம்ம தான் இதாகி போறோமா ஒருவேளை சாப்பாடு நம்ம கொடுக்கல என்னமா தப்பு அப்படின்னு எப்பவுமே இந்த கும்பராசிக்காரர்கள் மத்தவங்களுக்கு பெரும் உதவிகளை செய்வாங்க அதுவும் தெரிஞ்சவங்கன்னு இல்லைங்க தெரியாதவர்களாக இருந்தாலும் சரிங்க ரொம்ப அதிகமான வழியான உதவிகளையும் செய்வார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் இப்படி இந்த கும்பராசிக்காரர்கள் செய்த உதவினால இதனால் வரைக்கும் எந்த ஒரு பெரிய நன்மைகளும் ஏற்படலாங்க ஆனா நிஜமான உண்மை என்னன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க இப்படிப்பட்ட நல்ல மனசு இருப்பது மூலியமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் மாற்றங்களையும் நீங்கள் சந்திப்பீர்கள் இதனால் வரைக்கும் வாழ்க்கை மாறாதுன்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையே மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் இந்த கும்பராசிக்காரர்கள் சந்திப்பார்கள் எத்தனையோ துன்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை நிறைய காயப்படுத்திருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட எல்லா விஷயங்களுக்குமான தீர்வும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நிகழதா இல்லையன்றதை நீங்க கண்கூடாவே இந்த ஒரு சில தினங்கள் காத்திருந்து பார்க்க முடியும் அப்படிப்பட்ட மாற்றங்கள் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலம் நடக்கும் இனி எந்த ஒரு விஷயத்துல நினைச்சும் அதிகமாக கவலைப்பட்டு கண்ணிட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் வரைக்கும் முழுவதுமான மாற்றங்கள் என்பது நடக்கும் கும்பராசினுடைய வாழ்க்கையில தொடர்ச்சி எல்லாத்தையுமே மீட்டெடுத்து முக்கியமா செல்வ பிரச்சனை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் வேலை கிடைக்காம நல்ல தொழில் தொடங்க முடியாம இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு